2 நாட்களுக்கு முன்பாக சவுக்கு சங்கர் இரவு நேரத்தில் ஒரு பதிவை பதிவிட்டிருந்தார். கவலை நிறைஞ்ச முகத்தோட சோர்வான நிலையில் தன்னுடைய நியாயத்தை எப்படி சொல்வதுன்னு மிகவும் நெருக்கமான நேரத்தில் உருக்கமான பதிவை பதிவிட்டிருந்தார். அதில் அவர் குறிப்பாக ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு கஷ்டம்தான் வரும், அவ்வளவு கஷ்டங்களையும் நான் என்னுடைய மனசில் வலியாக சுமக்கிறேன்னு அவருடைய வேதனையை குறிப்பிட்டிருந்தார். அவர் அந்த பதிவில் சொல்ல வருவது என்னென்னா, ஒரு கட்சியினுடைய தென் சென்னை மாவட்ட செயலாளர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்ததாகவும், அந்த புகாருக்காக எஸ்சி எஸ்டி போன்ற பல்வேறு பிரிவின் கீழே அவர் மீதும் அவருடைய குழுவினர் மீதும் வழக்கு போட்டிருக்காங்க என்றும் அவரை உடனடியாக கைது செய்ய போகிறாங்கன்னு குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்குக்கு பின்னாடி ஆளக்கூடிய கட்சியினுடைய குறுக்கு புத்தி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு ரொம்ப வெளிப்படையாகவே பதிவிட்டிருந்தார். பொதுவாக சவுக்கு சங்கர் செய்யக்கூடிய விமர்சனத்தை பொதுமக்கள் எப்படி பார்க்குறாங்க என்பதையும் இதில் என்னுடைய கருத்து என்ன என்பதையும் இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். சவுக்கு சங்கர் பண்ணுற விமர்சனத்தை ஒரு தரப்பினர் எப்படி பார்க்குறாங்கன்னா, இன்றைய கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மக்களுக்கு எப்படி சென்று சேருமோ அப்படி ரொம்ப யதார்த்தமாக ஜாலியாக சொல்லுவார். அதில் என்ன தவறு இருக்குது? அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தை வேற யாராவது எடுத்து வச்சாங்கன்னா அதை ரொம்ப சாதனையாகவும் துணிச்சல் உள்ளவர்களாகவும் பெருமையாக பேசுவாங்க. அதே இவர் பேசினா மட்டும் ஏன் கைது செய்கிறீங்க, ஏன் சிறையில் போடுறீங்க, அவரை ஏன் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க என்று நியாயமான கருத்தை சொல்கிறாங்க ஒரு தரப்பினர். ஆனால் இன்னொரு தரப்பினர் சவுக்கு சங்கர் செய்கிற விமர்சனத்தை ஏற்க முடியாதுன்னு அதற்கு பல காரணங்களை சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னா, சவுக்கு சங்கருடைய விமர்சனத்தில் ஒரு நக்கல் தோணியும் ஒரு கேலி தோணியும் இருக்குது. அவர் அரசியல் விமர்சனம் செய்கிறாரா இல்லை புரணி பேசுகிறாரா என்ற கேள்வி எழுப்புறாங்க. அவர் மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசை பார்த்து விமர்சனம் செய்வார், ஆனால் மத்தியில் ஆளக்கூடிய அரசை பார்த்து விமர்சனம் செய்ய மாட்டார். மேலும் அவருடைய அரசியல் விமர்சனத்தை பொறுத்தவரையில் அவருடைய கருத்தை வெளிப்படுத்தலாம். ஆனால் அவரே அவரை விட அரசியல் புரிதல் குறைவாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட ஒரு இன்டர்வியூ மாதிரி பேசி சிரிப்பதெல்லாம் என்னன்னு பார்க்கிறது. இதெல்லாம் ஒரு முன்முடிவு கதையாக இருக்குமோ என்ற பார்வையும் சொல்கிறாங்க. அடுத்து சவுக்கு சங்கர்கிட்ட யாரையாவது ஒருவரை பற்றி கேள்வி கேட்டாங்கன்னா அவர் அதற்கான பதிலை சொல்லாமல் அவர்களை அசிங்கமாக சித்தரித்து வேறு மாதிரி காட்டிடுவார். அவர் செய்யக்கூடிய விமர்சனம் என்பது கட்சி ரீதியாகவோ இல்லை கொள்கை சம்பந்தமாகவோ இருக்காது, தனிப்பட்ட நபர் மீதான வன்மமாக இருக்கும்.
அதற்காக சவுக்கு சங்கர் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வராரு. ஆனால் அவருக்கு அந்த கவலையும் அந்த வருத்தமும் இல்லாத மாதிரி தான் தெரியுதுன்னு அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் விமர்சனம் செய்கிறார், அதற்காக அவர் கைது செய்யப்படணும் என்ற நோக்கத்துக்காகவே அவர் விமர்சனம் செய்கிறார் என்ற பார்வையும் முன்வைக்கிறாங்க. அவருடைய சவுக்கு சேனலை விமர்சனம் எப்படி இருக்குதுன்னா, சிரிப்பதற்கும் நக்கல் பண்ணி பேசுவதற்கும் தான் சவுக்கு சேனலை பயன்படுத்துகிறார் என்றும் சொல்கிறாங்க. அவங்க இன்னும் ஒரு படி மேலே போய் சவுக்கு சங்கர் ஆணவம் பிடிச்சவர் மட்டுமல்ல, நம்பிக்கை துரோகம் செய்பவரும் என்று இன்னொரு தரப்பினர் சொல்கிறாங்க. இந்த விமர்சனத்தை எல்லாம் அவங்க இவர் மேலே மட்டும் சொல்லலை, பல பேர் இதே மாதிரி தான் பண்ணுறாங்கன்னு ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. இதில் என்னுடைய கருத்து என்னென்னா, சவுக்கு சங்கர் உண்மையை ஒரு பக்கமும் பொய்யை ஒரு பக்கமும் நல்லா விளக்கி சொல்லுவார். ஆனால் முடிவு சொல்லாமலே கடந்து போயிடுவார். அங்கே தான் அவர் உண்மைக்கும் பொய்க்கும் இடையே ஏதோ ஒன்று திணிக்க பார்க்கிறாரோ என்ற ஒரு பார்வையும் அதில் அவர் நிழல் வழியாக கடந்து போயிடுவார் என்று நானும் பார்க்குறேன். அடுத்தது, இந்த விமர்சனங்கள் எல்லாம் கடந்து விமர்சனம் பண்ணக்கூடியவங்க தன்னுடைய பார்வையாளர்களுக்காக மட்டும்தான் விமர்சனம் பண்ணுறாங்க. அந்த பார்வையாளர் எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலையும் ஒரு பார்வை இருக்கும். அவர்கள் பார்க்கக்கூடிய அந்த பார்வையை நீங்கள் எப்படி விளக்கி சொல்ல போகிறீங்க, நீங்கள் எப்படி புரிய வைக்க போகிறீங்க, அதுதான் விமர்சகரின் வேலையாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.